மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் கனமழையால் ஏனாமில் வெள்ளப்பெருக்கு. கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை. ஆற்று பகுதியில் குளிக்க, வேடிக்கை பார்க்க, செல்ஃபி எடுக்க தடை. மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் கனமழை பெய்து வருகிறது. அங்குள்ள ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அங்குள்ள கிளை நதிகள் வழியாக ஆந்திரா ஏனாம் பிராந்தியத்தையொட்டியுள்ள பத்ராச்சலம், தவளேஸ்வரம் அணைகளில் நீர்மட்டம் உயர்ந்த வண்ணம் உள்ளது. அணைகளில் இருந்து பாதுகாப்பு அளவை மீறிவிட்டதால் நீர் கோதாவரி ஆற்றின் வழியே கடலுக்குள் அனுப்பப்படுகிறது. இதனால் கடல் மட்டம் கோதாவரி ஆற்றையொட்டி உள்ள ஏனாம் பிராந்தியத்தில் வெள்ளம் கரை புரண்டோடுகிறது. இங்குள்ள பாலயோகி பாலத்தை தாண்டி வெள்ள நீர் வருகை அதிகரித்து வருகிறது. இதனால் ஏனாமில் கோதாவரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்து வருவதால் முதல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தடுப்பு வேலிகள் அமைத்து காவல்துறையினர் 24 மணி நேர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஏனாம் மண்டல நிர்வாக அதிகாரி ரங்கித்குமார், காவல் கண்காணிப்பாளர் வரதராஜன் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நேரில் சென்று பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செய்தார். தாழ்வான பகுதிகளில் வெள்ள நீர் புகுந்ததால் மோட்டார் மூலம் வெளியேற்ற நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மேலும் தேவையான பகுதிகளில் மணல் மூட்டைகளை வைத்து படகு மீட்பு குழுக்களை தயாராக வைப்பது, புதுச்சேரியில் இருந்து மருத்துவ குழுவை அழைப்பது என்பது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள தாழ்வான பகுதிகளான பிரான்சிபா, பாலயோகி நகர் மற்றும் கடலோர கிராமங்களுக்கு வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்களை பாதுகாப்போடு தங்க வைப்பதற்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. மேலும் ஆறு மற்றும் கடல் நோக்கி வெள்ளம் அதிக அளவில் சென்று கொண்டிருப்பதால் படகுகளை பாதுகாப்பாக நிறுத்தி வைக்க நடவடிக்கைகள் எடுத்துள்ள மீன்வளத்துறை மீனவர்கள் மீன்பிடிக்கவும் தடை விதித்துள்ளது. இதேபோல் ஆற்று பகுதியில் குளிப்பதற்கும் வேடிக்கை பார்ப்பதற்கும் செல்ஃபி எடுப்பதற்கும் தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஆற்று பகுதி மற்றும் கடலோர பகுதியில் 24 மணி நேரமும் காவல்துறையினர் பாதுகாப்பு அதிகப்படுத்தப்பட்டுள்ளது.